ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று முக்கியமான டாபிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து போயிங் விமானத்துடைய மெயின்டெனன்ஸ்லேருந்து ஒரு லீக்டு ஆடியோ கால் பயங்கரமான ஒரு பூகம்பத்தை வந்து கிளப்பியிருக்கு. அது என்ன, அதை வைத்து இதுதான் காரணம் அப்படின்றத 100க்கு 100% சொல்லலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பிளாக் பாக்ஸோடைய டீட்டெயில்ஸ் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வருது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இதுதான் அப்படின்ற மாதிரி. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுதானா அந்த குற்றவாளி அப்படின்ற மாதிரி நம்ம ஃபைனலாக ஒரு ஜட்மெண்ட் வந்து கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 90 to 95% வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு காரண கர்த்தா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு டாபிக். ரெண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் இண்டியா ஃப்ளைட்ஸோடைய எல்லாமே இந்த வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரிசையாக கம்ப்ளைண்ட்ஸ் ஏகப்பட்டது. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இல்லை ஏர் இண்டியாவுடைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது கெடுக்க ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்றத பற்றி அடுத்து ஒரு டாப்பிக்கில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து எதனால் இந்த விமானம் ஃபெயில் ஆயிருக்கு அப்படிங்கிறது, யார் காரணம், யார் பொறுப்பு அப்படின்றத விளக்குற மாதிரி ஒரு தியரி, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் இந்த மூணு டாபிக் தான். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா AI 171 போயிங்கோடைய 787 ரக விமானம் அப்படின்றது ஃப்ளைட் மிஸ்ட்ரி கிட்டத்தட்ட ரிசால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணலாம். ஏன்னா ஐக்கிய நாடுகள் வந்து இப்போ நாங்கள் விசாரணைக்கு வரோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து தூது வந்திருக்காங்க. ஏன்னா என்னப்பா 2 வாரமாக பண்ணிட்டு இருக்கீங்க, பிளாக் பாக்ஸ் இந்த முன்னூறு எடுக்கலையான்னொன்னே இப்போ தாங்க தட்டிட்டு இருக்கோம், இப்போ தான் லைட் லைட்டாக வந்துட்டு இருக்கு டீட்டெயில், அதனால் உங்கள் உதவி ஒன்றும் பார்க்க தேவையில்லை, நீங்கள் ஒரு ஆணி முடுங்க நாங்கள் பிடிங்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து 48லேருந்து 72 ஹவர்ஸ்க்குள்ளே வருன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஓகேவா? பட் நிறைய பேர் ஹெல்ப் பண்ண வரவங்களுக்கு அவங்க வந்து வேண்டாம் வேண்டாம் அப்படின்றாங்க. இது ஒன்று. அடுத்து வந்து இந்த 11A சீட்டோடைய ப்ரைஸு அப்புறம் டிமாண்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது ஏர் இண்டியாவில் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. இன்னொன்று, ஏர் இண்டியா ஃப்ளைட்டை பற்றி கம்ப்ளைண்ட் ரேஸ்ட் ஆகிட்டே இருக்கு சொன்னேன்ல, மும்பையிலேருந்து பேங்காக் போகிற ஃப்ளைட்டு ஒரு பேர்டோடைய கூடு உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடு கட்டிகிட்டு இருந்திருக்கு. ஸோ அதை வந்து கிளியர் பண்ணி கொஞ்சம் லேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, இன்சூரன்ஸில் ஏர் இண்டியாவுக்கு இந்த ஃப்ளைட் விபத்துனால வரப்போகிற அமௌண்ட் வந்து 4000 கோடி ரூபா. அவங்க கொடுக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,25,00,000 ரூபா தான் ஒரு பேசஞ்சருக்கு. இதை தான் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லியிருந்தார். இன்னும் இவங்க ஏரோப்ளைன் மேலே தான் தகவல் தப்பு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னமும் ஜாஸ்தி கேட்கலாம், ஒரு ஆளே $2 மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் AIR INDIA வந்து கிட்டத்தட்ட செட் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. ஸோ இதுவும் நம்ம வந்து செக்கில் வைப்போம். ஓகே, அடுத்து இந்த அகமதாபாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் வந்து ரெக்கேஜ் இருந்துச்சுல்ல, உடஞ்சி போன பீஸ், அது கொண்டு போகும்போது ஒரு வழித்தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி கீழே விழுந்து ஒரு விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியாது. அது 2 தடவை வந்து ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் AIR INDIA ஃப்ளைட்டுக்கு பாம் த்ரெட் வேறு வந்திருக்கான் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே 2. ஸோ இவ்வளோ தூரம் எதுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் பொழுது ஒரு ஃப்ளைட்டோடைய எக்ஸ்பர்ட்ஸு, அப்புறம் வந்து ஏவியேஷன் படித்தவங்க, இவங்களாம் வந்து பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணி 3 காரணங்கள் வந்து ரூல் அவுட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக இதுதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி 90 to 95% அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பயங்கரமாக பைலட் மேலே தப்பு இருக்குது, இல்லை ஒருத்தர் தப்பிச்சார்ல அவர் தான் அப்படின்ற மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம மேட்ச் பண்ணி நம்ம மக்களுடைய கருத்துக்களை பேசிகிட்டு இருந்தோம். பட் இப்போ ஒரு தடவை கிட்டத்தட்ட உறுதியான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இதுதான் பிளாக் பாக்ஸில் அடுத்த வாரம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் ஃபைனல் ரிப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's none other than Air இந்தியாவுடைய மெயின்டெனன்ஸ் இஷ்யூ தான். போயிங் ரக விமானம் வந்து பார்த்தீங்கன்னா 2012-13 ஒரு மெயின்டெனன்ஸ் மேனேஜர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த சிந்தியா கிச்சன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண விழுது தூங்கவே மாட்டாங்க உள்ள, ஏன்னா பயமாக இருக்கும். ஏன்னா எங்களுடைய சேஃப்டி பற்றி எங்களுக்கே தெரியும், அது வந்து அந்தளவுக்கு சேஃப்டியாக இருக்காது. ஃப்ளைட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது எனக்கு பார்க்கும்போது. ரெக்கேஜ் இருக்குமோ, எங்கேயாவது வந்து கீறல் விழுந்துருமோன்ற மாதிரி பயம் இருந்தது. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியில் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட் வந்து போகும் பொழுது த ரேட் அப்படின்றத ஒன்று வந்து கீழே வந்திருக்குன்ற மாதிரி ஃபோட்டோஸில் காமிச்சிருந்தாங்க கரெக்டாக. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் டியூவல் இன்ஜின் ஃபெயிலியர், அதில் தான் ரேட் இறங்கும். இன்னொன்று, பைலட் வந்து தெளிவாக மேடே சொல்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் த்ரஸ்ட் அப்படின்ற அந்த வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஃப்ளைட் வந்து நார்மலாக எழுப்ப முடியல, முடிஞ்சு. இப்போ நீங்கள் சொல்லலாம், ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆகி இன்னொரு இன்ஜினில் வந்து அவங்க பதத்தில் வந்து மாற்றி இன்ஜினை க்ளோஸ் பண்ணியிருக்கலாம், அப்போ வந்து பைலட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தப்பு தான் அப்படின்ற மாதிரி. அது எப்படி தப்பாகும்? ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய தப்பாக இருக்கும்? ஒரு இன்ஜின் ஃபெயிலியர், நீ அதை வந்து அடைச்சிட்டு இன்னொரு இன்ஜின் ஓப்பன் பண்ணு அப்படிங்கிறப்ப இந்த இன்ஜினை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா 2 இன்ஜின் அடைபட்டிருக்கு. ஏன்னா ஒன்ஸ் இந்த ஆக்ஷன் பண்ணால் அது திருப்பி ரிப்பீட் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும் எல்லாராலையும்? அது பைலட் எரரா நீங்கள் எப்படி போவீங்க? நீங்கள் ஏர்லைனோட எரர் தானே பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் இந்த engine failure, dual engine failure இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்போ தான் ரேட் வந்து இறங்கியிருக்கு. ரேட் அதுக்கு மட்டும் இறங்காது, பவர் சப்ளை எல்லா இடத்துலையும் போயிருக்கு. ஏன்னா சர்வைவரான விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளைட்டில் மின்னு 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 மின்னுன்னு இப்படி இருந்துச்சு, ஒரு சவுண்டு கேட்டுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். ஸோ அது ஒரு காரணம். அப்புறம் ஹைட்ராலிக் ஃபெயிலியர், அந்த லீவரை வந்து இழுத்துட்டாரு பைலட் அப்படின்ற மாதிரி ஒரு தேதி சொன்னாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த 3 விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? சரி, இதெல்லாம் வந்து என்ன காரணம்? பைலட் மேலே குற்றம் சொல்ல முடியாது. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விமானத்திலிருந்து குதிச்சு ஒருத்தர் தப்பிச்சார், அவர் மேலே குற்றம் சொல்ல முடியாது. ஸோ முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தினுடைய எரர் தான் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. இதில் நான் சொன்ன மாதிரி 2012லேருந்து 13ல் மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன்ல. இதை தவிர ஒரு கூடுதலான ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, ஃபியூவல் கண்டாமினேஷன் ஆயிருக்கும். ஏன்னா 2 இன்ஜின் ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் ஃபியூவல் கண்டாமினேஷன் தான். அதில் ரெசிடியூ வந்து ஃபால் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை சப்ளை பண்ணவங்க யார்? மொத்தம் 3 பேர் தான். இந்தியன் ஆயில், அப்புறம் வந்து ரிலையன்ஸ், இன்னொரு ஒரு இது சொல்கிறாங்க. 3 பேர் செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ மூணே மூணு காரணம். ஒன்று electrical failure, hydraulic failure, dual engine failure அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? இதில் என்ன நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த ட்வின் இன்ஜின் ஃபெயிலியர் அப்படிங்கிறது 7 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. நல்லா கவனிங்க, 7 வருஷத்துக்கு ஒரு தடவை தான். இது வரைக்குமே ஹிஸ்ட்ரியில் 70 வருஷத்தில் 7 கேஸ் தான் வந்து இந்த மாதிரி டூயல் இன்ஜின் ஃபெயிலியர் ரிப்போர்ட் ஆயிருக்கு ஏர்பிளேன் கிளாஷில். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்போ எந்த அளவுக்கு இதனுடைய இம்பேக்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து B788 அப்படின்னு சொல்லிட்டு போயிங் ரக விமானம் ஜப்பானில் 2019 இதே மாதிரி ஃபியூவல் கண்டாமினேஷன் ஆயிருக்கு. ஆனால் சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க, அதில் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இல்லை அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து பேட்ரிஸ், உள்ளே இருக்கிற பேட்ரிஸ் வந்து சரியாக செக் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று நல்லா கவனிச்சிங்கன்னா உள்ளே வந்து ஏசி ஒர்க் ஆகலை, அந்த டிஸ்பிளே ஒர்க் ஆகலைன்ற மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்களா அந்த ஃப்ளைட் 787 போயிங் ஃப்ளைட்டில். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மெயின்டெனன்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெரியுது. இதில் போயிங் ரக விமானம் வந்து தயாரிக்கிற இடத்துல மெயின்டெனன்ஸ் மேனேஜர் இருப்பார்ல, அவங்களுக்குள்ளே போய் அல் ஜசீரா அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டர் தெரியாமல் ஒரு கேமரா எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் பேசியிருக்காரு இந்த வேலை பார்க்குறவங்க. என்ன நீங்கள் போவீங்களா பிளேனில், இந்த பிளேனில் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க நான் போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, எனக்கு இதில் வந்து குவாலிட்டி போயிட்டே இருக்குது, டவுன் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஸோ அதை ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது போயிங்கோடைய குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நிரூபணமாக இருக்குது. ஸோ அது விபத்துக்குள்ளான காரணம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஏரோப்ளைனுடைய மெயின்டெனன்ஸ் தான் காரணம் அப்படின்றது தான் ரூல் அவுட் பண்ணுவாங்க. இதுதான் பிளாக் பாக்ஸில் கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.